இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை கூடுதல் தலைமைச் செயலாளர் திரு அதுல்யா மிஸ்ரா IAS அவர்களே, தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்துடைய உறுப்பினர் செயலர் திரு மேகநாத் ரெட்டி IAS அவர்களே, தமிழ்நாட்டு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்துடைய துணைத் தலைவர்கள் திரு என் ராமச்சந்திரன் அவர்களே, டாக்டர் அசோக் சிகாமணி அவர்களே, தமிழ்நாடு வாலிபால் அசோசியேஷன் பிரசிடென்ட் திரு கௌதம் சிகாமணி அவர்களே, வாலிபால் அசோசியேஷன் லைஃப் பிரசிடென்ட் திரு அர்ஜுன் துரை அவர்களே, தமிழ்நாடு ஒலிம்பிக் அசோசியேஷன் பிரசிடென்ட் திரு ஐசரி கணேசன் அவர்களே, தேசிய தடகள வீராங்கனை தங்கை வித்யா ராமராஜ் அவர்களே, தேசிய நீச்சல் சாம்பியன் தம்பி ரோஹித் பெனடிக்டன் அவர்களே, 38th national கேம்ஸில் பங்கு பெற்று பதக்கங்களை வெற்றி பெற்ற விளையாட்டு வீரர்களே, வீராங்கனைகளே, விளையாட்டுத்துறை அலுவலர்களே மற்றும் பணியாளர்களே, SDAT hostel விடுதி மாணவிகளே, மாணவர்களே, பத்திரிகை மற்றும் ஊடக நண்பர்களே, அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். மாண்புமிகு முதலமைச்சருடைய உத்தரவின் பேரில் 38th national கேம்ஸில் பதக்கங்களை குவித்த 158 வீரர்களுக்கு, வீராங்கனையருக்கு 4,35,00,000 ரூபாய் அளவிற்கு ஹை கேஷ் இன்சென்டிவ்ஸ், உயரிய ஊக்கத்தொகை வழங்குகின்ற இந்த சிறப்பான நிகழ்ச்சியில் உங்களை எல்லாம் சந்திப்பதில் நாங்கள் மிகுந்த பெருமை அடைகின்றோம், மகிழ்ச்சி அடைகின்றோம், உங்களை எல்லாம் வாழ்த்துகின்றோம். விளையாட்டுத்துறையில் தமிழ்நாட்டு வீரர்கள் தொடர்ந்து நீங்கள் பல்வேறு ஏராளமான சாதனைகளை தொடர்ந்து படைச்சிட்டு வரீங்க. இந்த மேடையில் கூட தடகளத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா தமிழ்நாட்டிற்கு பெருமை தேடி தந்து வருகின்ற தடகள வீராங்கனை தங்கை வித்யா ராம்ராஜ், அதேபோல் தேசிய நீச்சல் சாம்பியன் தம்பி பெனடிக்ட் ரோஹித் அவர்களும் இன்றைக்கு இந்த மேடையிலே உங்களோடு நம்மளோட அமர்ந்திருக்கிறாங்க. விளையாட்டுத்துறையில சாதிக்க துடிக்கின்ற பல வீரர்களுக்கு தம்பி ரோஹித் அவர்கள் ஒரு எடுத்துக்காட்டு, ஒரு முன்மாதிரி நீச்சல் வீரராக திகழ்ந்து கொண்டிருக்கிறார். சின்ன வயசுல தனக்கு காலில் காயம் ஏற்பட்டாலும் அதிலிருந்து மீண்டு நீச்சல் பயிற்சியில் ஈடுபட்டு இன்றைக்கு பல்வேறு சாதனைகளை தொடர்ந்து படைச்சிட்டு வர்றார். முதல் முறையாக 11th Asian Age Group Swimming Championship 2023 அவர் பங்கேற்றார். இந்த முறை 38வது தேசிய விளையாட்டுப் போட்டியில தங்கம் வென்று இன்றைக்கு சாதனை படைச்சிருக்கிறார். தங்கம் மட்டுமல்ல, 50 மீட்டர் தூரத்தை 24.39 செகண்ட்ஸ்ல நீந்தி இன்னைக்கு ரெக்கார்ட்ல இடம் பிடிச்சிருக்கிறார் தம்பி ரோஹித் அவர்கள். அதுபோல் தேசிய விளையாட்டுப் போட்டியில 6 பதக்கங்கள் வென்று அவர் இன்றைக்கு நம்முடைய தமிழ்நாட்டிற்கே பெருமை தேடி தந்திருக்கிறார் திரு ரோஹித் அவர்கள். SDAT MIMS திட்ட வீரரான தம்பி ரோஹித் இன்னும் பல சாதனைகள் படைக்க நாம் அத்தனை பேரும் வாழ்த்தி அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போல தேசிய தடகள வீராங்கனை தங்கை வித்யா ராமராஜ் இங்கே வந்திருக்கின்றார். SDAT விடுதி மாணவியான தங்கை வித்யா 1984 PT Usha அவர்கள் நிகழ்த்திய சாதனையை ஈக்குவல் செய்யும் விதமாக 2022 ஏசியன் கேம்ஸ்ல 400 மீட்டர்ஸ் ஹர்டில்ஸ் பந்தயத்தில் 55.42 செகண்ட்ஸ்ல ஓடி சாதனை படைத்திருக்கிறார் நம்முடைய தங்கை அவர்கள்.
ஆசிய விளையாட்டுப் போட்டிகளில் வெண்கல பதக்கம் பெற்ற அவர் எஸ்டிஏடியுடைய எலைட் திட்ட வீரராகவும் திகழ்ந்து வருகின்றார். தற்போது நடைபெற்ற 38வது தேசிய விளையாட்டுப் போட்டியில் வெவ்வேறு பிரிவுகளில் ஒரு தங்கம் ஒரு வெள்ளியை வென்று சாதனை படைத்திருக்கிறார். அவர்கள் இரண்டு பேருக்கும் நாம் அனைவரும் நம்முடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும், அவர் வெற்றி பெற்ற அத்தனை பேரும் மெடல்ஸ் அடித்த அத்தனை பேருக்கும் நாம் அத்தனை பேரும் நம்முடைய பாராட்டுகளை வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உத்தரகாண்டில் நடந்த 38வது தேசிய விளையாட்டுப் போட்டிகளில் தமிழ்நாடு சார்பாக கலந்துகிட்ட 158 பேர்ல 92 பேர் கலந்துக்கிட்டவங்க 158, அதுல மெடல் வின் பண்ணவங்க 92. 158 பேர்ல 92 பதக்கங்களை வின் பண்ணிட்டு வந்திருக்கீங்க. உங்களுடைய இந்த மகத்தான சாதனையை அங்கீகரிக்கணும், உங்களை எல்லாம் நேரில் சந்திச்சு வாழ்த்து தெரிவிக்கணும், பாராட்டணும் அப்படின்ற நோக்கத்தில் தான் இந்த நிகழ்ச்சியை நம்முடைய முதலமைச்சருடைய அறிவுறுத்தல் பேர்ல இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செஞ்சிருக்கிறோம். நேஷனல் கேம்ஸ் முடிஞ்சு 5 நாட்கள்ல உங்களுக்கு இந்த ஹை கேஷ் இன்சென்டிவ்ஸ் தரப்பட்டிருக்கு. எப்படி நீங்க ரெக்கார்ட் கிரியேட் பண்ணிருக்கீங்களோ அதே மாதிரி இன்னைக்கு தமிழ்நாடு கவர்மெண்ட்டும் இந்த நிகழ்ச்சி மூலம் ஒரு ரெக்கார்ட் கிரியேட் பண்ணியிருக்கோம். இந்தியாவிலே இந்த மாதிரி வெற்றி பெறுகின்ற வீரர்களை உடனுக்குடன் கௌரவப்படுத்துகின்ற மாநிலம் நம்முடைய தமிழ்நாடு மட்டும்தான். இன்னும் பெருமையோட சொல்லணும்னா, சென்ற ஜனவரி மாதம் தான் சர்வதேச அளவில் மெடல்ஸ் வின் பண்ண 1000 வீரர்களுக்கு ஹை கேஷ் இன்சென்டிவ்ஸ் உயரிய ஊக்கத்தொகையாக சுமார் 24 கோடியே 46 லட்சம் ரூபாயை நம்முடைய முதலமைச்சருடைய அறிவுறுத்தல் பேர்ல கொடுத்தோம். இன்னைக்கு பிப்ரவரி மாசம், இந்த பிப்ரவரி மாசத்துல இன்னைக்கு 158 பேருக்கு high cash incentives 4 crores 35 lakhs rupees கொடுக்குறோம். இதே மாதிரி இந்த 158 பேர் கலந்துகிட்ட 158 பேர்ல 29 பேர் நம்முடைய எஸ்டிஏடி உடைய எலைட், MIMS, CDS திட்டங்களால வருடந்தோறும் பயன்பட்டு வர்றவங்க. நம்முடைய விளையாட்டு வீரர்கள் உங்களுடைய சாதனைகளுக்கு பொருளாதாரம் ஒரு தடையாக இருக்கக்கூடாதுன்னா நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் முதன்முறையாக சாம்பியன்ஸ் ஃபவுண்டேஷன், தமிழ்நாடு சாம்பியன்ஸ் அறக்கட்டளை திட்டத்தை துவங்கி வச்சாங்க. இதுவரைக்கும் இந்த சாம்பியன்ஸ் அறக்கட்டளை மூலம் தேசிய மற்றும் சர்வதேச அளவிலான போட்டிகளை கலந்துறதுக்காக 632 விளையாட்டு வீரர்கள் வீராங்கனைக்கு கிட்டத்தட்ட 17 கோடி ரூபாய் 17 crores அளவில் நாம இந்த சாம்பியன்ஸ் ஃபவுண்டேஷன்ல இருந்து உதவி செஞ்சிருக்கிறோம். விளையாட்டுத்துறைக்கு நம்முடைய அரசு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குது அப்படிங்கன்னு இதை விட ஒரு சிறந்த எக்ஸாம்பிள் கிடையாது, எடுத்துக்காட்டு கிடையாது. அது மட்டுமல்ல, விளையாட்டுத்துறையும் மற்ற துறை மாதிரி தான். விளையாட்டுத்துறையும் தேர்ந்தெடுக்கலாம், உங்களுடைய வாழ்க்கையில நீங்க நிச்சயம் சாதிக்கலாம். விளையாட்டுத்துறையில திறமை இருந்தா அரசு வேலைக்கு போகலாம் அப்படின்ற ஒரு நிலைமையை நம்முடைய திராவிட மாடல் அரசு இன்றைக்கு ஏற்படுத்தியிருக்கு. விளையாட்டு வீரர்களுக்கு 3% சிறப்பு இடஒதுக்கீட்டின் அடிப்படையில 3% அடிப்படையில நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் 84 வீரர் வீராங்கனைக்கு தமிழ்நாடு அரசு மற்றும் அரசு பொதுத்துறை நிறுவனங்களில் பணி நியமன ஆணைகளை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அவருடைய கைகளாலே வழங்கியிருக்கின்றார்.
ஆகவே நீங்கள் அத்தனை பேரும் தன்னம்பிக்கையோடு விளையாடுங்க. உங்களுக்கு என்றைக்கும் நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்களும் நம்முடைய துறையும் நம்முடைய அரசும் என்றென்றைக்கும் உங்களுக்கு கூட நிற்கும். இந்த நேரத்தில் இங்கே வந்திருக்கக்கூடிய உங்க ஒவ்வொருத்தரையும் நான் இன்னும் சிறப்பாக அதிகமாக பாராட்டுகின்றேன். ஏன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. 2023 கடந்த தேசிய விளையாட்டு போட்டிகளில் நீங்க கலந்துக்கிட்டு நம்முடைய தமிழ்நாடு நம்ம ஸ்டேட் 10வது இடத்தை பிடிச்சோம். இன்னைக்கு முன்னேறி 6th place 6வது இடத்துக்கு வந்திருக்கின்றோம். சீக்கிரம் முதல் இடத்துக்கையும் பிடிப்போம் அப்படின்ற நம்பிக்கை உங்களை பார்க்கும்போது இருக்கு. அது உங்க கையில தான் இருக்கு. அதற்கு உங்களுக்கு என்ன உதவி வேணாலும் கேளுங்க, இந்த அரசு அதை செய்து தருவதற்கு தயாராக இருக்கின்றதையும் தெரிவித்துக் கொண்டு, இந்த உலகத்துல எந்த மூலையில விளையாட்டு போட்டிகள் நடந்தாலும் தமிழ்நாட்டு திறமையாளர்களை அதில் கலந்து கொள்ள வைப்பது இந்த அரசினுடைய கடமை. ஒரு அண்ணனாக நான் என்றைக்கும் உங்களுக்கு கூட நின்று உங்களுக்கு எல்லா வகையிலும் துணை நிற்பேன் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்று உயரிய ஊக்கத்தொகை ஹை கேஷ் இன்சென்டிவ்ஸ் பெற வந்துள்ள அத்தனை வீரர்களுக்கும் மீண்டும் என்னுடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
விளையாட்டில் சாதிப்பவர்களுக்கு உடனுக்குடன் உயரிய ஊக்கத்தொகை என வீரர் வீராங்கனைகளை உற்சாகப்படுத்தி வரும் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களுக்கு விழா பேருரையாற்றியமைக்கு மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். உலக அளவிலும் தேசிய அளவிலும் பதக்கங்கள் வென்று நாட்டிற்கும் மாநிலத்திற்கும் பெருமை தேடித்தரும் தமிழ்நாட்டை சேர்ந்த விளையாட்டு வீரர்கள் மற்றும் வீராங்கனைகளை ஊக்குவிக்கும் வகையில் அவர்களுக்கு உயரிய ஊக்கத்தொகையினை தமிழ்நாடு அரசு வழங்கி வருகிறது. அந்த வகையில் தற்போது 38வது தேசிய விளையாட்டுப் போட்டியில் பதக்கம் வென்ற 158 வீரர் வீராங்கனைகளுக்கு 4,34,75,000 ரூபாய்க்கான உயரிய ஊக்கத்தொகையினை வழங்கி சிறப்பிக்க மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். முதலாவதாக நீச்சல் போட்டிகள் 6 பதக்கங்கள் வென்று சாதனை படைத்துள்ள பெனடிக்டன் ரோஹித் அவர்களுக்கு உயரிய ஊக்கத்தொகையாக 15,50,000 ரூபாய்க்கான காசோலையை வழங்கி சிறப்பிக்கிறார்கள் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்கள். 2 தங்கம் 3 வெள்ளி என 6 பதக்கங்கள் வென்றுள்ள பெனடிக்டன் ரோஹித் அவர்களுக்கு பலத்த கரவொலியினை நாம் கொடுத்து வாழ்த்துக்களை தெரிவிக்கலாம். நீச்சல் வீரர் தனுஷ் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். ஒரு தங்கம், 3 வெள்ளி, ஒரு வெண்கலம் என நமக்கு பெருமை தேடி தந்திருக்கிறார்கள் வீரர் தனுஷ் அவர்கள். 13 லட்சம் ரூபாய்க்கான உயரிய ஊக்கத்தொகை தனுஷ் அவர்களுக்கு வழங்கி சிறப்பிக்கிறார்கள் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்கள். ஸ்ரீநிதி நடேசன் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். 3 வெள்ளிப் பதக்கங்கள், 2 வெண்கலம் என பதக்கங்கள் வென்று சாதித்துள்ளார்கள் ஸ்ரீநிதி நடேசன் அவர்கள். 12 லட்சம் ரூபாய்க்கான உயரிய ஊக்கத்தொகை வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது.
அபிஷேக் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். அபிஷேக் அவர்கள் வெண்கலப் பதக்கம் வென்றுள்ளார்கள். 2 லட்சம் ரூபாய்க்காக உயரிய ஊக்கத்தொகை வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. தீக்ஷா சிவகுமார் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். 3 வெண்கலம் 1 வெள்ளி என 4,50,000 ரூபாய்க்கான உயரிய ஊக்கத்தொகை வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. தனதா அவர்களுக்கு 2 லட்சம் ரூபாய்க்கான உயரிய ஊக்கத்தொகை வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. 2 வெண்கலப் பதக்கங்களை வென்றிருக்கிறார்கள். ஜஷு தாமஸ் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். 2 வெள்ளி 2 வெண்கலம் வென்றிருக்கிறார். 6 லட்சம் ரூபாய்க்கான காசோலை வழங்கப்படுகிறது. மிருணாளினி அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். வெள்ளி பதக்கம் வென்றமைக்காக 3 லட்சம் ரூபாய்க்கான காசோலை வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. நிதிக் நாத்தல்லா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். 2 வெள்ளிப் பதக்கங்கள் வென்றுள்ளார்கள். 4,50,000 ரூபாய்க்கான உயரிய ஊக்கத்தொகை வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. பிரமிதி ஞானசேகரன் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். வெள்ளி வென்றமைக்காக 1,50,000 ரூபாய்க்கான உயரிய ஊக்கத்தொகை வழங்கப்படுகிறது. யாதேஷ் பாபு அவர்கள் 2 வெள்ளிப் பதக்கங்கள் வென்றுள்ளார்கள். 4,50,000 ரூபாய்க்கான உயரிய ஊக்கத்தொகை வழங்கப்படுகிறது. அடுத்ததாக தடகளம் பிரிவில் வித்யா ராம்ராஜ் அவர்களுக்கு 8 லட்சம் ரூபாய்க்கான உயரிய ஊக்கத்தொகை வழங்கி சிறப்பிக்கிறார்கள் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்கள். 400 மீட்டர் ஹேர்டிலில் தங்கம் வென்றுள்ளார். மேலும் 400 மீட்டரில் வெள்ளிப் பதக்கத்தினையும் வென்று சாதித்துள்ளார்கள். ஸ்ரீராம் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். லாங் ஜம்பில் வெள்ளி வென்றுள்ளார் ஸ்ரீராம் அவர்கள். 3 லட்சம் ரூபாய்க்கான காசோலை வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. ஆதர்ஷ் ராம் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். ஆதர்ஷ் ராம் அவர்களுக்கு 5 லட்சம் ரூபாய்க்கான உயரிய ஊக்கத்தொகை வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. ஹை ஜம்பில் தங்கம் வென்றுள்ளார். பரணிகா இளங்கோவன் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். போல் வால்ட்டில் வெள்ளிப் பதக்கம் வென்றமைக்காக 3 லட்சம் ரூபாய்க்கான காசோலை வழங்கப்படுகிறது. தீபிகா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். ஹெப்பத்லானில் வெண்கலம் வென்றமைக்காக 2 லட்சம் ரூபாய்க்கான காசோலை வழங்கப்படுகிறது. கிரிதரணி அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். 100 மீட்டர் பிரிவில் வெண்கலம் வென்றமைக்காக 2 லட்சம் ரூபாய்க்கான காசோலை வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. கோபிகா அவர்கள் ஹை ஜம்பில் வெள்ளிப் பதக்கம் வென்றமைக்காக 3 லட்சம் ரூபாய்க்கான உயரிய ஊக்கத்தொகை வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. முகமது சலாலுதீன் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். ட்ரிபிள் ஜம்ப் பிரிவில் வெள்ளி வென்றமைக்காக 3 லட்சம் ரூபாய்க்காக உயரிய ஊக்கத்தொகை வழங்கப்படுகிறது. நிதின் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். 200 மீட்டர் பிரிவில் வெண்கலம் வென்றமைக்காக 2 லட்சம் ரூபாய்க்கான காசோலை வழங்கப்படுகிறது. நித்யா ராம்ராஜ் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். மிம்ஸ் திட்ட பயனாளி 100 மீட்டர் ஹேர்டல்ஸில் வெண்கலம் வென்றமைக்காக 2 லட்சம் ரூபாய்க்கான காசோலை வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. பவித்ரா வெங்கடேசன் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். போல் வால்ட் பிரிவில் தங்கம் வென்றமைக்காக 5 லட்சம் ரூபாய்க்கான காசோலை வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. ரீகன் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். போல் வால்ட் பிரிவில் வெள்ளி வென்றமைக்காக 3 லட்சம் ரூபாய்க்கான காசோலை வழங்கப்படுகிறது. ஸ்ரீவர்சினி அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். 400 மீட்டர் ஹேர்டல்ஸில் வெள்ளி வென்றமைக்காக 3 லட்சம் ரூபாய்க்கான காசோலை வழங்கப்படுகிறது. 4x400 relay தங்கம் வென்ற ஆண்கள் அணியினர் தலா ஒவ்வொருவருக்கும் 2,50,000 ரூபாய்க்கான காசோலை வழங்கி சிறப்பிக்கிறார்கள். கோகுல் பாண்டியன் அவர்கள் வாசன், ஆகாஷ் பாபு, அஸ்வின் கிருஷ்ணா ஆகியோருக்கு தலா 2,50,000 ரூபாய்க்கான காசோலை வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது.
4x100 relay பிரிவில் வெள்ளி வென்ற ஆண்கள் அணியினர் சிவகுமார் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். சிவகுமார் அவர்களுக்கு 1,50,000 ரூபாய்க்கான உயரிய ஊக்கத்தொகை வழங்கி சிறப்பிக்கிறார்கள் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்கள். தமிழரசு அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். 1,50,000 ரூபாய்க்கான உயரிய ஊக்கத்தொகை வழங்கப்படுகிறது. ராகுல்குமார் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். மாணவ் ராஜநாராயணன் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். அடுத்ததாக பேட்மிண்டன் பிரிவில் அருள் பாலா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். விமன் டபுள்ஸ் பிரிவில் வெண்கலம் வென்றமைக்காக 1,50,000 ரூபாய்க்கான காசோலை வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. அடுத்ததாக பாஸ்கெட் பால் மகளிர் அணியினரை அன்புடன் அழைக்கிறோம். பாஸ்கெட் பால் விமன் டீம் தங்கம் வென்று அசத்தி உள்ளனர். இவர்களுக்கான உயரிய ஊக்கத்தொகையினை வழங்கி சிறப்பிக்கிறார்கள் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்கள். தலா ஒருவருக்கும் 2,50,000 ரூபாய்க்கான உயரிய ஊக்கத்தொகை வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. 38வது தேசிய விளையாட்டுப் போட்டியில் பாஸ்கெட் பால் மகளிர் அணியினர் தங்கம் வென்று அசத்தியுள்ளனர். இவர்களுக்கு பலத்த கைத்தட்டல்களுடன் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளலாம். அடுத்ததாக பாஸ்கெட் பால் ஆண்கள் அணியினரை அன்புடன் அழைக்கிறோம். வெள்ளி பதக்கம் வென்று அசத்தியுள்ளனர் ஆண்கள் அணியினர். பாலதானேஸ்வர், அபினாஷ், விஸ்வ, மொஹித் ஹபீஸ், அரவிந்த், ஆனந்த்ராஜ், விஜயகுமார், ஜீவனாந்தம், விஷ்ணு பிரசாத் ஆகியோர் வெள்ளி பதக்கம் வென்றமைக்காக அனைவருக்கும் தலா 1,50,000 ரூபாய்க்கான உயரிய ஊக்கத்தொகை வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. பாஸ்கெட் பால் 3on3 ஆண்கள் அணியினரை அன்புடன் அழைக்கிறோம். ஜஸ்டின் ஞானராஜ், விஸ்வேஷ், கார்த்திக், விஜய் ஆகியோர் தலா 1 லட்சம் ரூபாய்க்கான உயரிய ஊக்கத்தொகையினை பெறவுள்ளார்கள். பாஸ்கெட் பால் ஆண்கள் அணியினர் 3on3 வெண்கலம் வென்று அசத்தியுள்ளனர். அடுத்ததாக பீச் வாலிபால் மகளிர் அணியினர் தீபிகா, பவித்ரா ஆகியோர் இருவரும் SDAT விடுதி மாணவிகள் என்பதை பெருமையுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். தங்கம் வென்று அசத்தியுள்ளனர் இந்த மகளிர் அணியினர். பீச் வாலிபால் போட்டியில் தலா 3,75,000 ரூபாய்க்கான உயரிய ஊக்கத்தொகை வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. பீச் வாலிபால் ஆண்கள் அணியினர் விவேக்குமார், வெங்கடேஷ் ஆகியோர் வெள்ளிப் பதக்கம் வென்று அசத்தியுள்ளனர். தலா 2,25,000 ரூபாய்க்கான உயரிய ஊக்கத்தொகை வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது.
அடுத்ததாக ஃபென்சிங் வாள்வீச்சு போட்டியில் சாதித்த பிபேஷ் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். ஃபாயில் மென் பிரிவில் தங்கம் வென்ற பிபேஷ் அவர்களுக்கு 5 லட்சம் ரூபாய்க்கான உயரிய ஊக்கத்தொகை வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. மிம்ஸ் பயனாளி என பெருமையுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். ஜிஷுநதி அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். 4 ஆண்டுகள் தொடர்ச்சியாக தேசிய போட்டிகளில் தங்கம் வென்று அசத்தி வருகிறார் ஜிஷுநதி அவர்கள். 5 லட்சம் ரூபாய்க்கான காசோலை வழங்கப்படுகிறது. அடுத்ததாக விமன் டீம் வெண்கல பதக்கம் வென்று அசத்தி உள்ளனர். சசி பிரபா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். 1 லட்சம் ரூபாய்க்கான உயரிய ஊக்கத்தொகை வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. விமன் டீம் ஃபாயில் தங்கம் வென்றுள்ளனர். கனகலட்சுமி 2,50,000 ரூபாய்க்கான உயரிய ஊக்கத்தொகை வழங்கப்படுகிறது. ஸ்வர்ண பிரபா, ஜாய் சஷ்திதா அவர்கள் மிம்ஸ் திட்ட பயனாளி என பெருமையுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். 5,50,000 ரூபாய்க்கான உயரிய ஊக்கத்தொகை வழங்கப்படுகிறது. அடுத்ததாக மல்லக்கம் பிரிவில் சுதேஜா ரெட்டி அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். 2 வெண்கலம் கைப்பற்றியுள்ளார். 3 லட்சம் ரூபாய்க்கான உயரிய ஊக்கத்தொகை வழங்கப்படுகிறது. ரோஹித் சாய்ராம் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். போல் பிரிவில் வெண்கலம் வென்றுள்ளார். 3 லட்சம் ரூபாய்க்கான உயரிய ஊக்கத்தொகை வழங்கப்படுகிறது. ஹேமச்சந்திரன் அவர்கள் 2 வெண்கல பதக்கம் வென்றமைக்காக 5 லட்சம் ரூபாய்க்கான உயரிய ஊக்கத்தொகை வழங்கப்படுகிறது. வெண்கலம் வென்ற அணியினர் அமிர்தேஸ்வரர் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். 1 லட்சம் ரூபாய்க்கான உயரிய ஊக்கத்தொகை வழங்கப்படுகிறது. மிதுன் அவர்கள், தியோதந்த் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். 1 லட்சம் ரூபாய்க்கான காசோலையினை வழங்கி சிறப்பிக்கிறார்கள் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்கள். மல்லக்கம் போட்டியில் சாதித்தவர்களுக்கான உயரிய ஊக்கத்தொகை வழங்கப்பட்டு வருகிறது. அடுத்ததாக ஷூட்டிங் பிரிவில் நர்மதா நிதின் ராஜு அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். 10 மீட்டர் ஏர் ரைபிள் பிரிவில் புதிய சாதனை படைத்துள்ளார். தங்கம் வென்று அசத்தியுள்ளார். 5 லட்சம் ரூபாய்க்கான காசோலை பெற்றார். பிருத்திவிராஜ் தொண்டைமான் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். டிராப் மென் பிரிவில் கோல்டு தங்கம் வென்று அசத்தியுள்ளார். 5 லட்சம் ரூபாய்க்கான காசோலை வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. ஒலிம்பியன் எலைட் பிரிவு பயனாளி என பெருமையுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்ததாக ஸ்குவாஷ் போட்டியில் ஹரிந்தர் பால் சிங் சாந்து அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். தங்கம் வென்று அசத்தியுள்ளார். 2,50,000 ரூபாய்க்கான உயரிய ஊக்கத்தொகை வழங்கப்படுகிறது. குகன் செந்தில்குமார் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். தங்கம் வென்றுள்ளார். 2,50,000 ரூபாய்க்கான உயரிய ஊக்கத்தொகை வழங்கப்படுகிறது. ரத்திகா சீலன் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். ஒரு வெண்கலம் ஒரு வெள்ளி என அசத்தியுள்ளார். 3,50,000 ரூபாய்க்கான உயரிய ஊக்கத்தொகை வழங்கப்படுகிறது. ஷமீனா ரியாஸ் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். வெள்ளி வென்று அசத்தியுள்ளார். மிம்ஸ் திட்ட பயனாளி என அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்ததாக டேபிள் டென்னிஸ் பிரிவில் சத்யன் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். ஒலிம்பியன் அர்ஜுனா விருதாளர் சத்யன் அவர்கள் இந்த போட்டியில் தங்கம், வெள்ளி, வெண்கலம் என 3 பதக்கங்களை வென்று அசத்தியுள்ளார். 7,95,000 ரூபாய்க்கான காசோலை வழங்கப்பட்டது. செலீனா தீப்தி அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். தங்கம் வென்றமைக்காக 5 லட்சம் ரூபாய்க்கான உயரிய ஊக்கத்தொகை வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. விளையாட்டு வீரர் வீராங்கனைகளுக்கு பலத்த கைத்தட்டல்களை கொடுக்கலாம். ஸ்ரேயா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். வெண்கலம் வென்றமைக்காக 2 லட்சம் ரூபாய்க்கான உயரிய ஊக்கத்தொகை வழங்கப்படுகிறது.
அர்ஜுனா விருதாளர் அமல்ராஜ் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். இந்த தேசிய விளையாட்டுப் போட்டியில் தங்கம் மற்றும் வெண்கலம் வென்றுள்ளமைக்காக 4,95,000 ரூபாய்க்கான உயரிய ஊக்கத்தொகை வழங்கப்பட்டது. பிரயேஷ் சுரேஷ் ராஜ் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். வெள்ளி மற்றும் வெண்கலம் வென்றமைக்காக 3,45,000 ரூபாய்க்கான காசோலை வழங்கப்படுகிறது. தருண் அவர்கள் வெண்கலம் வென்றமைக்காக 1,20,000 ரூபாய்க்கான காசோலை வழங்கப்படுகிறது. தேக்வாண்டோ பிரிவில் வெண்கலம் வென்றமைக்காக கீர்த்தனா அவர்களுக்கு 2 லட்சம் ரூபாய்க்கான காசோலை வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. டென்னிஸ் பிரிவில் ரஞ்சித் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். தங்கம் வென்றமைக்காக 3 லட்சம் ரூபாய்க்கான உயரிய ஊக்கத்தொகை வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. லோகித் அக்ஷா பரணிதா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். லோகித் அக்ஷா பத்ரிநாத் அவர்கள் 2 தங்கப்பதக்கங்களை வென்றுள்ளார்கள். 6,75,000 ரூபாய்க்கான காசோலை வழங்கி சிறப்பி.